ஹாய், ஹலோ விருச்சிக ராசி. உங்களுக்கு தை, மாசி, பங்குனி இந்த மூன்று மாதத்துக்கான பிளெஸ்ஸிங்ஸ் என்ன ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து வருதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏஞ்சல்ஸ் பொதுவாகவே இம்மிடியட் மெசேஜ் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒரு டாகாவோ ஒரு கேட்டாவோ ஒரு பட்டர்ஃப்ளையாவோ ஒரு பேர்டாவோ தான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் அதர் கிரியேச்சர் மூலியமா கொடுக்க போறாங்கன்னு நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த எனர்ஜியை நீங்க கிளைம் பண்ணணும் அப்படின்னா ஏன் எனர்ஜியோட கனெக்ட் ஆகணும், அதுக்கு சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இப்போ விருச்சிக ராசி தை, மாசி, பங்குனி இந்த மூன்று மாதங்களுக்கு உங்களுக்கான blessings from universe and angels. Hmm so cute. You will be given advice that's both practical and creative, and it should be followed preciously. Focus only upon the positive in every situation of person or person. So உங்களுக்கு யூனிவர்ஸ், ஏஞ்சல்ஸ் எல்லாரும் என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா, இந்த தை மாசத்துல நீங்க கொஞ்சம் ப்ராக்டிக்கலாகவும் இருங்க, கொஞ்சம் க்ரியேட்டிவாகவும் இருங்க, அண்ட் ஆல்சோ உங்களோட விஷயத்துல கொஞ்சம் கரெக்டா இருங்க. அதே மாதிரி எல்லா பாசிட்டிவிட்டியும் யோசிங்க. ஓகே, எந்த ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷன் வந்தாலும் நீங்க பாசிட்டிவா யோசிச்சீங்கன்னா உங்களுக்கான பியூட்டிஃபுல் விஷயம் நடக்க போகுது. அதே மாதிரி ரொம்ப தாட்ஃபுல் கேரிங்காக இருக்க போறீங்க, ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்க போறீங்க, ரொம்ப ஜீனியஸாகவும் இருக்க போறீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனர்ஜி. அண்ட் மாசி மாசம் the emperor. Structure, organisation are most are important right now. Don't be afraid to take an leadership role as you have much wisdom to offer. So உங்களை ஏஞ்சல்ஸ் அண்ட் டிவைன் யூனிவர்ஸ் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் பர்ஃபெக்டான டைம் நீங்க லீடர்ஷிப் எடுக்கிறதுக்கு. உங்க கையில எல்லா முடிவுகளையும் எடுங்க, யாரை நம்பியும் யாருக்காகவும் வெயிட் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரா, ஒரு வடிவமைப்போட, ஒரு ஆர்கனைஸ்டா, அதே மாதிரி ஒரு ஒழுங்கோட எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் ரைட் now, அது இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நீங்க லீடரா மத்தவங்கள வழி நடத்துறதுக்கு ஐயோ நம்மளால முடியுமா, இது முடியாம போயிடுமா அப்படின்னு ஒரு எலி மாதிரி ஒளிஞ்சிருக்காம தைரியமா ஒரு லீடரா வெளில வாங்க. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு அந்த ஞானம் இருக்கு, உங்களுக்கு அந்த ஞானம் ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் கொடுக்க போறாங்க offer. Okay, so don't worry, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு மாசி மாசம். And Panguni eight of air.
It is so easy. Convince yourself that you are trapped when you really aren't. Trust the God will lift you to new heights, give you greater self-confidence if you affirm your freedom. Okay. So நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, மத்தவங்களுக்காகவும் மத்தவங்க மேல உள்ள அன்புக்காக, இந்த மாதிரி விஷயத்துக்காக அல்லது உங்களோட கன்வீனியன்ஸ்க்காக, ஓகே நான் வந்து இந்த வேலை தான் பார்ப்பேன், நான் அது பண்ண மாட்டேன், எனக்கு அது வேண்டாம், எனக்கு இது வேணாம் அப்படின்னு யோசிச்சு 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 நீங்களே ஒரு கூண்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிறீங்க. ஸோ ஆல்ரெடி அடைஞ்சிருந்தா அதுலேருந்து வெளில வரத்துக்கான ப்ரேயர் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போய் அடையாதீங்க. அதே மாதிரி காடை நம்புங்க. அவங்க எந்த நேரத்துல வேணாலும் உங்களை கை தூக்கி விடுவாங்க. எவ்வளோ பெரிய ஹைட்ல கூட ஒரே செகண்ட்ல உங்களை தூக்கி உட்கார வைக்கிறதுக்கான பவர் டிவைன் யூனிவர்ஸ். ஏன்னா ஒரு செகண்ட் தான் ஒருத்தவங்களோட வாழ்க்கை மாறுறதுக்கு. ஸோ அதுக்கான பவர் அவங்கள்ட்ட இருக்கு. ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத தைரியமா மனசுக்குள்ள, உங்க மனசுக்கிட்ட உங்ககிட்டயே நீங்க பேச ஆரம்பிங்க. ஸோ ஃப்ரீடம் வேணுமா அல்லது கூண்டு வேணுமான்னு நீங்க முடிவு பண்ணணும். ஸோ ஒரு மிகப்பெரிய முக்கியமான காலகட்டமா உங்களுக்கு பங்குனி மாசம் இருக்கும். ஸோ கிளைம் பண்ணுங்க விருச்சிக ராசி. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனர்ஜி. நான் இந்த கார்டு எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் போது உண்மையிலே எனக்கு ஏஞ்சல்ஸ் என்கிட்ட இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்றேன். ஸோ நீங்களும் ஃபீல் பண்ணீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே.